42ஆம் பதிகம் சென்னிப்பத்து. திருச்சிற்றம்பலம். தேவதேவன்மை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவோனா முதல் ஆய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவோனா மலர் சோதியான் தூய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி சுடருமே. அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மே சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாழையோர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. நங்கை மீரெனை நோக்கும் இன்னங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ்பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கை மார்க்கையில் வளையும் கொண்டம் உயிரும் கொண்டம் பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி பொழியுமே. பக்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பானென சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான். எத்தனாகி வந்தில் புகுந்தெமையாளும் கொண்டெம் பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான் வேயத்தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுதூர ஊரணி கண்டுகொள் என்று காட்டிய சேயமாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்துயலாம் பக்தி தந்து தன் பொன்கடல் கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முக்தி தந்திந்த மூவுலகுக்கும் அப்புற தெம்மை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான் அறவையல் அடியார்கள் தங்கள் அருள் கூழாம் போக விட்டு நல் உறவு செய்தென்னை உய்ய கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே.
புழுவினால் பொதித்திடு குரம்பையில் பொய்தனை ஒழிவித்திடும் எழில்கொள் சோதியம் ஈசனெம் பிரான் என்னுடை அப்பன் என்றென்று தொழுத கையினார் ஆகி தூமலர் கண்களில் நீர் மல்கு தொண்டர்க்கு வலுவிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. வம்பனாய் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகுடரு தப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர் கருளிமை அடியர்க்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. முத்தனை முதல் ஜோதியை முக்கன் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பக்தர்கள் இங்கே வம்மி நீர் உங்கள் பாசம் தீர பனிமினோ சித்தமாதரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. நம் சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம்.